இன்று நாம் ஒரு சிறிய கதையின் வழியாக தாய்மொழி வழி கல்வியின் ஆழத்தை உணரப்போகிறோம். கல்வி என்பது அறிவின் வெளிச்சம். ஆனால் அந்த வெளிச்சம் குழந்தையின் உள்ளத்தில் ஒளிர வேண்டுமானால் அது அவருக்கு புரியும் மொழியில் கற்பிக்கப்பட வேண்டும். நான் இங்கு ஆங்கிலத்தை தவிர்க்கச் சொல்லவில்லை. ஆனால் அடிப்படை அறிவு குழந்தைக்கு புரியும் தாய்மொழியில் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அது மனப்பாடம் செய்யும் பாடமாக மட்டுமே இருக்கும். உணர்ந்து கற்றல் பல குழந்தைகளுக்கு நிகழாது. கிருஷ்ணமாச்சாரியா எனும் 4ஆம் வகுப்பு மாணவன் தனது பாடங்களை புரிந்து கொள்ளாமல் கஷ்டப்பட்டு மனப்பாடம் செய்தான். அடுத்த நாள் ஆசிரியர் அவனிடம் கேள்வி கேட்டபோது அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவன் புரிந்து கொள்ளவில்லை. வெறும் மனப்பாடம் மட்டும்தான் செய்தான். அடுத்த நாள் அவனுடைய தாயார் தமிழில் அதே பாடத்தை எளிதாக கூறினார். உடனே கிருஷ்ணமாச்சாரியா புரிந்து கொண்டான். அடுத்த நாள் அவன் வகுப்பில் தன்னம்பிக்கையுடன் கையை தூக்கி ஆசிரியர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னான். அனைவரும் ஆச்சரியப்பட்டு கரகோஷம் எழுப்பினர். தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தால் புரிதல் உருவாகும். மனப்பாடம் அல்ல, உண்மை அறிவு உருவாகும். புரிந்து கொண்டதை சொல்லும் தைரியம் கிடைக்கும்.